நான் சின்ன வயசில் ஆசைப்பட்டது நிறைவேறிடுச்சு. Wow, very good. அப்படி என்ன ஆசைப்பட்டீங்க? ஆமாம், நான் சின்ன வயசில் பெரியவனாகணும்னு ஆசைப்பட்டேன், அது நிறைவேறிடுச்சு. ச்சே, இவன் பேர் கிறுக்குன்னு இருக்குமோ? ஆண்டி ஆண்டி, உங்களுக்கு வாயில் புடவை கட்ட தெரியுமா ஆண்டி? இல்லைம்மா, எனக்கு இடுப்பில் தான் புடவை கட்ட தெரியும், வாயிலெல்லாம் கட்ட தெரியாது. சி, வாயில் புடவை கட்ட தெரியுமானாக்கா இடுப்பில் புடவை கட்ட தெரியுங்கிறாங்க. ஷோ,
Don't move your head.
கொஞ்ச நாளாக எனக்கு கண்ணு மங்களாவே தெரியுது. டாக்டரை பார்க்க வேண்டியதானே ஆண்டி? அவரையும் பார்த்தேன், அவரும் மங்களாக தான் தெரிகிறாரு. அப்போ மங்களாங்கிற உங்கள் பொண்ணையே நினச்சிட்டு இருப்பீங்களா இருக்கும். ஆளப்பாரியா, இவங்க தான் நம்மளை கடிப்பாங்களா? ஏய், என் கண்ணு மங்களா தெரியுதுங்கிறேன், என் கண்ணுக்கு முன்னாடி மங்களா என் பொண்ணு தெரியுறாங்கிற, என்ன பேசுகிற நீ மரியாதை இல்லாமல்? கல்யாண மேடையில் மாப்பிள்ளை என்ன முறைச்சிட்டே இருக்காரு? அவர் தான் பொண்ணுக்கு முறை மாப்பிள்ளை ரமேஷ், அதான் முறைச்சிக்கிட்டே இருக்காரு.
என்னால முடியலம்மா.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது MAKKAL SAKTHI channel என்று. MAKKAL SAKTHI.